ஹலோ,
ஹலோ, வணக்கம் சார். வணக்கம், நான் ரமேஷ் பேசுகிறேன். நல்லா இருக்கிறேங்க.
நீங்கள் யார்?
அதே நம்மளது பிளாக் பவர் சோலார் கம்பெனி இருக்கு பாருங்க சார்.
ஆமாம்,
ஆ ஆ ஆ மதுரையில பேசிட்டு நம்பர் எடுத்துட்டு நின்று அன்னைக்கு கரோனா வந்துருச்சு பாருங்க, பயப்பட்டு கர்நாடகாவில் வந்து செட்டில் ஆயிட்டேனா.
சரி.
ஆ ஆ ரொம்ப நாள் ஆயிடுச்சுல, பேசலாமான்னு ஃபோன் போட்டு. நல்லா இருக்கிறேங்க.
ஆ, நல்லா இருக்கேன், சொல்லுங்கள்.
நம்ம இது சோலார் கம்பெனி எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கேனே.
இல்லை, கம்பெனி நம்ம மூடி பத்து வருஷம் ஆச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ என்ன வேலை பார்க்குறேங்கண்ணா?
இல்லை, இப்போ ஒன்றும் பண்ணல, அது அது டோட்டலாக ஸ்டாப் பண்ணியாச்சு.
ஆ ஆ ஆ அதே இங்கே கர் அதே இங்கே கர்நாடகாவில் இங்கே ஹூப்ளி பக்கத்தில் பஸ்வாபுரான்ற ஒரு சின்ன கிராமம், இங்கே செட்டில் ஆகிட்டேன்.
சொல்லுங்கள். சரி சரி,
இங்கே நம்ம கிராமத்துல ஏதோ ஒரு நல்ல விஷயம் பற்றி நடந்து நடந்திருக்கு, பேசலாமான்னு ஃபோன் போட்டேனே.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்
கொஞ்சம் தனியாக வாங்க, அங்கே பக்கத்தில் யாரும் நீங்க கொஞ்சம் தனியாக வாங்க சொல்கிறேன்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அது இங்கே ஹூப்ளி தெரியுமாண்ணா? எப்போன்னு வந்திருக்கிறேங்க, கர்நாடகா பேர் கேட்டிருக்கிறேங்க ஹூப்ளின்னு.
சரி, கேள்விப்பட்டிருக்கேன் கேள்விப்பட்டிருக்கேன், சொல்லுங்கள்.
ஹூப்ளி ஹூப்ளி விட்டு ஒரு நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் பஸ்வாபுரான்னு ஒரு சின்ன கிராமம்.
சரி
நம்ம கிராமத்துல எனக்கு வீட்டு பக்கத்தில் ஒரு கொத்தனார் கிழவ மேசினால் இருக்கு. கல் எடுத்து மண் எடுத்து ஃபவுண்டேஷன் போட்டு பாய்ப்பு பழக்கிற வேலை பண்ண பாருங்கன்னா கொத்தனார்.
சரி.
கொத்தனாருக்கு ரொம்ப கிளமட்டதாலும் ரொம்ப பேக்வர்ட் கேஸ்ட், சும்மா ரொம்ப பூர் கண்டிஷன் ஆளுன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் கிராம பஞ்சாயத்து வந்து ஆசிரியர் யோஜனை வீடு வந்துருக்கு.
ம்.
இப்போ நம்ம தமிழ்நாட்டில் அம்மா கவர்மெண்ட் மாதிரி வீடு கொடுக்க போறோம்னா அந்த மாதிரி தான் வீடு, பிரிமட்டத வீடு, கிராம பஞ்சாயத்து மண்டல பஞ்சாயத்து மட்டದ பிரிமட்டத வீடு.
சரி
அவருக்கு வேலையில திருமையில கொத்தனாருக்கு பணிமை இல்லாண்டு நாலு பொம்பளை பசங்க கொத்தனார் தெரியாரு பொண்டாட்டி எல்லாமே சேர்த்துட்டு வீடு கட்டமில்லாண்டுட்டு முன்னாடி ஃபவுண்டேஷன் போட்டு பாய் பழக்கிறப்ப மூடடி கீழே வந்து மண்ணை பானை கடிச்சிருக்காங்க மேலே சொல்லி.
சரி.
அது உள்ளி என்ன இருக்குன்னு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா தங்கமும் வெள்ளி கடிச்சிருக்கேன்.
ஓ,
கடிச்சிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, பயந்துட்டு யாருக்கூட்டும் சொல்லல அவரு.
சரி சரி
கொத்தனார் பெரியாருக்கு நாங்கள் அப்பாவுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பு, ரொம்ப விசுவாசம், ரொம்ப நாள் வந்தானே.
சரி
ஒரு நாள் அவர் வீட்டுக்கு கூட்டு போயிட்டு ஐட்டம் எல்லாமே பார்த்தேன். நான் மண்ணை பானை சொல்லி கையடிச்சு பார்த்தேன்னா தங்கமும் வெள்ளி தன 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 நரசுது.
சரி சரி. எத்தனை பானை கிடச்சா?
அது வந்து ரெண்டு பானத்தில் கடிச்சிருக்கு. ஒரு பானத்தில் வெள்ளி, ஒரு பானத்தில் தங்கம் கடிச்சிருக்கு. ஒரு ஆறரை கிலோ தங்கமும் ரெண்டு கிலோ வெள்ளி கடிச்சிருக்கு.
சரி.
கடிச்சிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுல, பார பரமேஷா நீங்க வெளியே நாட்கிழமை போக்குறாங்க, நல்லா தெரிஞ்செழுந்தி பரப்பா கூப்பிடு வச்சிடம்ல, இங்கே யாருக்கு ஸ்ப்ரெட் பண்ணுறது வேண்டாம், நான் வந்து பத்து ரூபாய் பணத்தை எடுத்து எடுக்கலாம்.
ம்
எங்களை கஷ்டப்பார்த்து பகவான் கோயில் ஆண்டவ கொடுத்திருக்கு, நிலத்தூள் கடிச்சிருக்கு, நான் நாலு பொம்பளை பசங்க இருக்கு, எல்லாமே கல்யாணம் பண்ணி பண்ணிவிடுறேன்.
ம்
இங்கே லோக்கல்ல யாரு யாருக்கு ஸ்ப்ரெட் பண்ணுறது வேண்டாம், நீங்கள் நல்லா தெரிஞ்சாலும் யாரும் நீங்கள் பாரப்பா லோக்கல் இங்கே யாருக்கு ஸ்ப்ரெட் பண்ணுறது வேண்டாம், வெளியே நாட்டு போக்குறாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கேன்.
ம் ம் ம்.
அதனால தான் நீங்கள் ஞாபகங்களை நினச்சிட்டு நானே கூப்பிட்டேன், தப்பாக நினைக்காத.
சரி சரி.
அதே நீங்கள் என்னென்னு எடுக்கிறாங்க, நீங்கள் நேராக வந்து ஐட்டம் எல்லாமே கண்ணார பார்த்துட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் ஷாம்பிள் எடுத்து போயிட்டு டெஸ்ட் போட்டுங்க முன்னாடி.
ம்.
அது வந்து நைன் ஒன் சிக்ஸா, டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டா, டுவெண்ட்டி நைன் கேரட்டா, அது எப்படி பர்சன்டேஜ் இருக்குது, வேல்யூ எவ்வளோ இருக்குது, குவான்டிட்டி எவ்வளோ இருக்குது, குவாலிட்டி எவ்வளோ இருக்குது, அது எல்லாமே உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்குவார் நம்ம ஆச்சாரி திருமலையே தங்காச்சாரி.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவர் கையில் கொடுத்து டெஸ்ட் போட்டு விடுங்க, அவர் எல்லாமே ரிசல்ட் என்ன இருக்கோ அது கரெக்டாக ரிசல்ட் கொடுக்குவார் அவர். அது ஓகே ஆயிடுச்சா, நல்லா இதாயிடுச்சா, மறுபடியும் நம்ம ரெண்டு பேர் சேர்த்துட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் குறம்பு ஒரு லைன் குறமா.
ம் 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 ம்.
நீங்க பத்து ரூபாய் சாப்பிடுங்கோ கொத்தனார் பெரிய
இப்போ இப்போ எங்க உங்க உங்க கண்ட்ரோல்ல இருக்கா இல்ல அவர்கிட்ட தான் இருக்கா இல்ல யாரு யார்
அவர் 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 கையிலே இருக்கு, அவர கையிலே இருக்கு. அது அவரு என்ன சொல்லியிருக்கு, அவருக்கும் கா காது கேட்கறதுனா சுகர் பேஷண்ட்டு, அவருக்கும் பாஷை தெரியாது, அவருக்கு தமிழ் வரதில்ல, கன்னடா கன்னடா தெரியுமா.
ஆ.
நான் என்ன சொல்றேன், நீங்க டை நீங்க வர்றீங்க அங்கே டைரக்ட் இங்கே ஹூப்ளி வாரது வேண்டாம், நான் ஹூப்ளி பக்கத்தில் பசாப்பூருக்கு வாரது வேண்டாம். எப்போ வாரதில்ல அந்த லோக்கல் ஆளுக்கு பிடிச்சாலே யாருக்கு என்ன டவுட் வருமோ சந்தேகம் வருமோ.
சரி சரி. ஆ ஆ ஆ ஆமாம் வருங்க.
நான் அதுக்கு நான் என்ன சொல்றேன் நான் அதுக்கு என்ன சொல்றேன் கொத்தனார் பெரியார் கூப்பிடுறேன், அதுக்குள்ளே கொஞ்சம் ஐட்டம் எடுத்துவிடுறேன், ஒரு பால் கிலோ அரை கிலோ ஐட்டம் எடுத்துவிடுறேன்.
ம்.
அங்கிருந்து நான் ஒரு நூறு நூற்றம்பது இரநூறு கிலோமீட்டர் முன்னாடி வர்றேன்.
சரி.
நீங்கள் பெங்களூர் வந்து இறங்கிவிட்டு பெங்களூர் வந்து ஒரு நூறு நூற்றம்பது கிலோமீட்டர் முன்னாடி வந்துடுங்க. வார இடத்துல எதனா ஒரு பைபாஸ் ரோட்லோ எதனா ஒரு கோயிலோ ஹோட்டலோ எங்கன்னா ஒரு வில்லேஜில் கிராமத்திலோ டிஸ்ட்ரிக்ட்லோ எங்கன்னா இறங்கி விட்டு ஐட்டம் எல்லாமே கண்ணார உங்கள் கையில் வச்சுட்டு நீங்கள் பார்த்து எடுத்து போங்க.
ம்.
அதுக்கு என்ன ஒரு ரூபாய் காசு கொடுக்குறது வேண்டாம், பணத்து கொடுக்குறது வேண்டாம். முன்னாடி
சரி சரி.
எடுத்து போயிட்டு நம்ம ஊர்லேயே நம்ம கடைக்காரருக்கு போகிறது வேண்டாம், அது பப்ளிக் பிளேஸ், அது நிறைய ஆள் வருமோ நிறைய ஆள் போகுமோ, அது என்ன எப்படின்னு சொல்லி அவருக்கு எல்லாமே நம்ம ஆன்சர் கொடுக்குறது வேண்டாம்.
ம்.
நீங்கள் யாருன்னா நீங்களுக்கு ஃபேமிலிக்கு நம்ம மேனுஃபேக்சர் பண்ண போகிறோங்கன்னா இது நம்ம தங்காச்சாரி,
ம். ம் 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 ம்.
அவர் கையில் கொடுத்து நீங்கள் டெஸ்ட் போட்டு விடுங்க, அது என்ன இருக்கோ ரிசல்ட் கொடுப்பார் அவர். அது ஓகே ஆயிடுச்சா மறுபடிக்கு தம்பி ரமேஷ் நாங்கள் கையில் இப்படி பணம் இருக்குது, இந்த மாதிரி தான் ரேட் முழுசப்பா, நீர் ஒரு பால் இருந்தப்ப கமிஷன் எடுப்பா, இந்த மாதிரி எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுன்னா ஒரு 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 நான் ஒரு இது கூட பரவச கொடுங்கன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ம். ஒரு கமிஷன் எவ்வளோ கேட்பாரு?
அவர் நீங்கள் நீங்கள் வேணா நீங்கள் உங்களுக்கு அது நீங்கள் கெப்பபிலிட்டி அது நீங்கள் பாருங்க, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் முன்னாடி வந்து எங்கள் ரெண்டு கிலோ பண்ணுறோங்கோ மூணு கிலோ பண்ணுறோங்கோ எல்லாமே சேர்த்து விட்டு இப்படி கொடுக்கலாமான்னு சொல்லி சொல்கிறீங்கோ, அது உங்களுக்கு கேப்பபிலிட்டி.
ம்.
அது முன்னாடி வந்து கிலோ பண்ணுறோங்கோ ரெண்டு கிலோ பண்ணுறோங்க, அது உங்களுக்கு கேப்பபிலிட்டி. அது நீங்கள் கௌரவங்க மனஸ்பூர்த்திக்காக நீங்கள் எவ்வளோ கொடுக்குறோங்க அது போதும், என்ன பிரச்சனை இல்லை, நாங்களுக்கு எந்த டிமாண்ட் இல்லைண்ணா.
ம். ம் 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 ம்.
நான் என்ன சொல்கிறேன், நாக்கு நான் பொம்பளை பசங்க இருக்கலைண்ணா, அதனால தான் நான் வந்து நான் பணம் வேண்டாம், நாக்கு பணம் வேண்டாம்.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், எடுக்கிற இதுக்கு ஒரு அது ஒரு கொத்தனார் சொல்லியிருக்கு பாருப்பா, நீ ஒரு ஒரு ஐம்பது கிராமோ ஒரு முப்பது கிராமோ நாற்பது கிராமோ நான் கொடுக்குறேன் சொல்லி சொல்லியிருக்கு.
ம். ம்.
அதனால தான் நான் உங்கள் மீது விசுவாசத்து நல்ல வார்த்தைக்கு நான் சொல்லியிருக்கிறேன்னா, நீங்கள் இதை எடுக்கிறதுக்கு முன்னாடி பாரப்ப ரமேஷ் நீ ஒரு பாவலாக இருக்கிறப்ப கமிஷன் எடுப்பா நீங்கள் சொல்லுங்க, அதனால தான் ஒரு நல்ல வியாபாரம் முடிச்சு கொடுக்குறேன், நீங்கள் எடுங்க, நீங்கள் நல்கு கேட்டால் ஒரு பத்து ரூபாய் பணத்தை எடுத்து எடுக்கல, கோயில் ஆண்டாவை கொடுத்திருக்கு, நெல்லத்துள் கடிச்சிருக்கு அவர்.
ம் ம். ம் ம். சரி, இப்போ நான் இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணுறதுக்கு கூட நம்ம ஆள் இது பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் அவர் அப்போ எல்லாம் ஓகேனா அவர் எவ்வளோ மொத்தம் எவ்வளோ எதிர்பார்ப்பாரு மொத்தம் அந்த கொத்தனார்?
ஓகே, மற்ற பாருன்னா நான் என்ன சொல்றேன் தெரியுமா, நீங்கள் நேரம் வந்து ஐட்டம் எல்லாமே பார்த்துட்டு எல்லாமே சேர்த்துட்டு இப்படி குடு கொடுக்கலாமான்னு அதனால தான் பேசுங்க, இல்லை கிலோ கணக்கு பேசலாமா, உங்களுக்கு கேப்பபிலிட்டி ஆனது. நீங்கள் ரெண்டு ட்ரிப்பு பண்ணுறவங்க மூணு ட்ரிப் பண்ணுறவங்க நாலு ட்ரிப் பண்ணுறவங்க உங்களுக்கு கேப்பபிலிட்டி அது. அதனால தான் நீங்கள் நேரம் வந்து ஐட்டம் எல்லாமே பார்த்துட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் சாம்பிள் எடுத்து போயிட்டு டெஸ்ட் போட்டுங்க. முன்னாடி நீங்கள் ஒரு இருபதாயிரம் ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஐட்டம் ஃப்ரீ கொடுப்பிக்கலாம், என்ன பிரச்சனை இல்லை, எடுத்து போட்டு டெஸ்ட் போட்டுவோம்.
ம். ம்.
அதுக்கேன்னு முன்னாடி ஒரு ரூபாய் காசு கொடுக்குறது வேண்டாம். நீங்கள்
ம்
எடுத்து போட்டு டெஸ்ட் போட்டுங்க, அது ஓகே ஆச்சா தம்பி இந்த மாதிரி ரேட் பேசலாமான்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேர் சேர்த்துட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் வரும். மார்க்கெட் ரேட் எப்படி இருக்கு நீ தெரியும் நான் தெரியும், அது அவருக்கு எதுவுமே தெரியல. பழைய காலத்து ஆள் ஒரு காலுக்கு செருப்பு கூடன்னு ஓடு தெரியல.
ம்.
அந்த பழைய காலத்து ஆளுக்கு பகவான் கோயில் ஆண்டவர் கொடுத்திருக்கு. ஆமா, நான் என்ன சொல்றேன், மார்க்கெட் ரேட் எப்படி இருக்கு, மார்க்கெட் ரேட்லயே ஆஃப் ரேட்ல நீங்க கொடுத்துட்டு சொல்றேன். நீங்க தான் நாளுக்கு என்ன பிரச்சனை இல்லை.
ம்.
ஆ அது அது அவரு அது சின்ன நம்பர் கொஞ்சம் தக்குவ நம்பர் பேசலாமா, உட்கொண்டுட்டு நம்பர் வியாபாரம் பேசலாமா, நீ என்ன கவலைப்படாது நான் இருக்கிறேன்.
சரி.
ஆனா உங்களுக்கு கால் விழுந்து கேட்டுக்கிறேன், உங்களுமே இந்த நம்பிக்கை வச்சு விசுவாசத்தை சொல்லியிருக்கு. இது வேற ஆளுக்கு யாருக்கும் சொல்லுறது வேண்டாம். நீங்க இருந்து எடுக்கலன்னு என்ன பிரச்சனை இல்லை, என்ன ப்ராப்ளம் எந்த இல்லை.
ம்.
அதை விட்டு நீங்க அவர் சொல்றேன் அவர் கூப்பிடுறேன் எல்லாரும் சொல்றேன்னு சொல்லி எல்லாருக்கும் சொல்ற விஷயம் இல்லைன்னு இது.
ம். ம்.
ஆமா, நான் என்ன சொல்றேன் தெரியுமா, அது பகவான் கோயில் கட்டி.
நீங்க சொல்றீங்களா? நான் நான் உங்களை நம்புறேன். நீங்க ஃபர்ஸ்ட் பாத்தீங்களா பானைய பாத்தீங்களா?
ஆனா நான் போயிட்டு என்ன தெரியுமா, அது கூலி எல்லாமே கண்ணார பார்த்துட்டு அது கூலி ஒரு ரெண்டு பீஸு மூணு பீஸு ஒரு கல்லை எடுத்து ஷேப் எடுத்து தனிச்சுட்டு மாற்றிட்டு கொத்தனார் டு கொத்தனார் பெரியார் நான் பெரிய புள்ள மூணு பேர் போயிட்டு தங்காச்சாரிய கையில் கொடுத்துட்டு டெஸ்ட் போட்டுக்கொண்டோ பாருப்பா இது நாங்கள் சின்ன பையன் வந்து வெளியே கிரிக்கெட் ஆடுன்னு போயிட்டு அங்கே நிலத்து மேல் கடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கு.
சரி சரி. அது எப்படி எல்லாம் நகை மாதிரி நகை மாதிரி இருக்கா இல்ல காசு மாதிரி இருக்கா, எப்படி இருக்கு?
இல்லை இல்லை இல்லை, அது சின்ன சின்ன பட்டன் மாதிரி இருக்குண்ணா, நம்ம ஷர்ட் பட்டன் இருக்குல்லே, நம்ம இது துணி துணி பட்டன் ஷர்ட் பட்டன் அது மாதிரி இருக்கு.
ம்.
அதுக்கு மேலே வந்து சூரிய சந்திர நட்சத்திர குருத்து இருக்கு. அநேக வந்து நேச்சர் பிரகிருதி அது கொடுத்தது.
ம். சூரியன் சந்திரனா? சரி.
ஆமா ஆமா ஆமா, சூரிய சந்திர நட்சத்திர குருத்து அநேக வந்து நேச்சர் பிரகிருதி கொடுத்து. அது வந்து ரா பழைய காலத்துல ராஜர் வந்து நேச்சர் பிரகிருதி ஆராத தெய்வ பக்தர்.
ம்.
ஆமா, இது வெள்ளிக்காயின் வந்துட்டு ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் மாதிரி இருக்கு. அதுக்கு மேலே வந்து ராஜ சிம்பல்ஸ் இருக்கு. குதிரை மேல கத்தி எடுத்து சவாரி போகுமலே அந்த மாதிரி சிம்பிள்ஸ் இருக்கு.
ம்.
அவருக்கு ஊர் விட்டு கொஞ்சம் வெளியே கொடுத்திருக்கு. அது ஹிஸ்டரி சொல்லிக்கிறவங்க ஊர் விட்டு கொஞ்சம் வெளியே கொடுத்திருக்கு. அந்த இடத்துல பழைய காலத்துல பெரிய பெரிய ராஜர் ஆள்விக்கை பண்ணினா அப்புறம் மாதிரி ஒரு கோட்டை துர்கம்னு சொல்லுவாரு அந்த இடம்.
ம்.
அந்த இடத்துல மைசூர் ராஜரு, திப்பு சுல்தானு பெரிய பெரிய பழைய காலத்துலயே ஆள்விக்கை பண்ணினா அப்புறம் மாதிரி ஒரு போ போர்ட் அது துர்கம்னு சொல்லுவார் அந்த இடம்.
ம்.
இப்போ வந்து சம்மர் சீசனு வின்டர் சீசனுக்கு எல்லாமே வந்து எல்லாமே அது வந்து நில சமஸ்த போயிட்டு இருக்கு அந்த அந்த பிளேஸ் எல்லாமே.
ம்.
அந்த இடத்துல அவரே வீட்டில் நாலு பொம்பளை பசங்க கொத்தனார் பெரியாரு பொண்டாட்டி எல்லாமே சேர்த்துட்டு வீடு கட்டும்பலான்ட்டு முன்னாடி ஃபவுண்டேஷன் போட்டு பாய் பழக்கிறப்ப மூடடி கீழே வந்து மண்ணை பானை கடிச்சிருக்கு புதில் புதில்.
ம்.
ஏன்னா இப்படி நடந்திருக்கு, நீங்க நேரா வந்து பார்த்துட்டு கொஞ்சம் சாம்பிள் எடுத்து போயிட்டு டெஸ்ட் போட்டுங்க, நல்லா இதாச்சா தம்பி இந்த மாதிரி ரேட் பாருப்பா, இந்த மாதிரி ரேட் முடிச்சுடம்பலாம் எல்லாமே சேர்த்துட்டு இப்படி கொடுக்கலாமான்னு சொல்லிட்டு உங்களுக்கு கேப்பபிலிட்டி நீங்க எவ்வளவு சொல்றோமோ அந்த மாதிரி விவரம் முடிச்சு கொடுக்குறேன்னா நான் ஒரு பாவலா இருந்திருப்ப கமிஷன் இடானு கொண்டு நான் சொல்றேன்.
அதான் வேணும்னா ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கிக்கலாம். முழுசா வாங்க முடியலனாலும் ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கிக்கலான்றீங்க.
நீங்க உங்களுக்கு நீங்க ஏன்னா நீங்க எல்லாமே சேர்த்துட்டு எடுங்கோ, நான் வாங்கிட்டேன்னு சொல்றது இல்லை. நீங்க முன்னாடி வந்து ஒரு கிலோ பண்ணுங்க, ரெண்டு கிலோ பண்ணுங்க, உங்களுக்கு கேப்பபிலிட்டி உங்க கையில் எப்படி பண்ண இருக்கு அது கொஞ்சம் கொஞ்சமே வியாபாரம் பண்ணிடுங்க.
ம்.
எல்லாமே சேர்த்துட்டு ஒரே தடவை பண்ணுங்க ஆகுறது இல்லைன்னு நான் சொல்றேன்.
சரி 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 சரி.
ஆ இப்போ இன்னைக்கு நைட் கிளம்பிடுங்கண்ணா. இன்னைக்கு நைட்டு நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு ஒன்பது மணி பத்து மணிக்கு அங்கே வந்து கிளம்பிடுங்க. டைரக்ட் சீது பெங்களூர் வந்து இறங்கிடுங்க மார்னிங்கு.
சரி. ம்
பெங்களூர் வந்து இறங்கிட்டு பெங்களூர் வந்து முன்னாடி ஒரு நூறு நூற்றம்பது கிலோமீட்டர் முன்னாடி வந்துவிடுங்க. நான் வார இடத்துல எங்கேன்னு மீட் பண்ணிவிடுறேன். அங்கே ஹுப்ளி உண்டு பசாபுரத்து உண்டு நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் ஹுப்ளிக்கு ஹுப்ளிக்கு வந்து ஹுப்ளி உண்டு நான் பஸ் ஏறுறேன்.
ம்
அங்கே வந்து கொத்தனார் பெரியார் கூப்பிட்டு ஐட்டம் எடுத்துவிட்டு பொருள் எடுத்துவிட்டு நான் ஒரு நூறு நூற்றம்பது இரநூறு கிலோமீட்டர் முன்னாடி வர்றேன்.
ம்
அதுக்கு மேலே ஜெர்னி பண்ணுங்க ஆகுதில்ல. கொத்தனார் பெரியார் பழைய காலத்து ஆளிலே ரொம்ப ஏஜ் ஆள்,
ம் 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 ம்
எண்பத்தொன்று எண்பத்தி ரெண்டு வயசு, காது கேட்காது, சுகர் பேஷண்ட்டு.
ம்
அது நிறைய ஜெர்னி பண்ணுங்க ஆகுதில்ல வயசான ஆளுலையே.
ம்
அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் இன்னைக்கு நைட்டு ஒரு ஒன்பது மணி பத்து மணி உள்ளே சாப்பிட்டு சாப்பிட்டு கிளம்பிடுங்கண்ணா. அங்கேயும் டைரக்ட் சீது பெங்களூர் வந்து இறங்கிவிடுங்க. பெங்களூருன்னு முன்னாடி நம்ம நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ம்.
ஆ இன்னைக்கு நைட் கிளம்பிடுங்கங்க.
இப்போ நான் பாம்பேல இருக்கேன்.
பாம்பில் இருக்கிறேங்க.
ஆமாம், ஒரு வேலையாக வந்திருக்கேன்.
ஆ
இன்னைக்கு வர முடியாது.
ஆ எப்போ வரேங்க?
ஆ எப்படியும் ஒரு பத்து நாள் ஆகுமே.
அரே அரே அரே, அது எங்கேண்ணா பிஸ்னஸ் பர்பஸில் போயிட்டு இருக்கிறேங்க, அவுட் ஆஃப் ஸ்டேஷனில்.
வேலை வேலை விஷயமா இங்கே வந்திருக்கேன்.
ஆ
ஒரு ஒரு கம்பெனி இதை பார்க்குறதுக்காக வந்திருக்கு.
ஆ
அதை முடிச்சுட்டு நான் இங்கேருந்து நேராக ஃப்ளைட்டில் கிளம்பி சென்னை வந்துடுவேன்.
ஆ
நான் வேணா சென்னை இல்லாமல் ஃப்ளைட்டை பெங்களூருக்கு போட்டு வந்துட்டு அங்கேருந்து
நீ பெங்களூர் போடுங்க, சென்னை சென்னை வேண்டாம், பெங்களூர் போட்டு விடுங்க. பெங்களூர் போட்டுவிட்டு பெங்களூர் வந்து இது வேலை பார்த்துட்டு நீங்கள் இங்கே எடுத்து டைரக்ட் செய்து தமிழ்நாடு போயிடுறேங்க. அது நான் சொல்கிறது மதுரை.
என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு, அவர் கார் எடுத்துகிட்டு வர்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணுறேன். சொல்கிறேன், ஒரு பத்து நாள் கழிச்சு நான் கூப்பிட்றேன் உங்களுக்கு.
ஏ எங்கே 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 ஃப்ரெண்டு சென்னையில்?
ஆமாம் ஆமாம், சென்னையில் இருக்கார்.
தயவுசெய்து நான் உங்களுக்கு கால் விழுந்து கேட்டுக்கிறேன். நம்பர் வந்து ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறது இல்லை, ஒரு மேரேஜ் பண்ணுறது இல்லை, இது பத்து பேர் சொல்லிட்டு வேலை பண்ணுற வேலை இல்லை இது.
ஆ இல்லை, அவரை கூப்பிட்டு வரல, ஃப்ரெண்டெல்லாம் கூப்பிட்டு வரல. நம்ம அவர் காரை காரை வாங்கிட்டு வரேங்கிறேன்.
வேண்டாம் வேண்டாம், உங்கள் கால் விழுந்து கேட்டுக்கிறேன்.
கார் அவர் கார்.
அல்ல நீங்க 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 பஸ்லேயே வாங்க, நான் என்ன பிரச்சனை சொல்றது இல்லை. நான் என்ன இப்படி நினைச்சிங்க பாருங்கண்ணா, நீங்க மாமோ மாப்பிளோ தம்போ அண்ணோ நீங்க ஃபேமிலியில யாருன்னு வந்து கூப்பிட்ட நான் வேண்டான்னு சொல்றது, வேற ஆளுக்கு யாருக்கு அவருக்கு இவருக்கு சொல்லுறது வேண்டாண்ணா.
ம்
எப்படி நினைச்சீங்க நான் சொல்றது தெரியுமா?
சரி சரி.
இது கியூரியாசிட்டி இஷ்யூ.
ம்
இது இது வந்து வேற ஆளுக்கு அவருக்கு இவருக்கு லீக் அவுட் பண்ணாங்க எல்லாமே ஒரு பீஸ் கொடுக்குது இல்லை கொத்தனார் நம்பருக்கு.
சரி சரி சரி.
ஆ எல்லாமே சேர்த்துட்டு ஒரு ஒன்றரை கோடி ஐட்டம் மேலே இருக்கு. அவரு பயங்கர லைஃப் லீட் பண்ணிருக்கு இன்னைக்கு வந்து.
ம் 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 ம்
ஆமா அது நான் சொல்றது. நீங்க டைரக்ட் இது பெங்களூருக்கு ஃப்ளைட் புக் போட்டு விடுங்கோ, பெங்களூர் இறங்கிவிட்டு பெங்களூரு முன்னாடி வாங்கோ, வார இடத்துல நம்ம நான் சொல்கிறேன் மீட் பண்ணிவிட்டு ஐட்டம் எல்லாமே பார்த்துட்டு அங்கேயே எடுத்து போயிட்டுங்க.
ம்
டைரக்ட் சீதை போயிட்டு நம்ம ஊரில் நம்ம கிராமத்துலேயே தங்காச்சாரி கையில் கொடுத்து டெஸ்ட் போட்டுங்கோ. அது ஓகே ஆயிடுச்சா மறுபடியும் நம்ம ரேட் பற்றி பேசலாமா?
சரி ஓகே, பார்ப்போம். நான் ஒரு பத்து நாளில் உங்களுக்கு திரும்ப கூப்பிட்றேன்.
பத்து நாள் ஆகுமானா அதுக்கு உள்ளே முடியாதா? வாரது முடியாது, நாளைக்கே நாளைக்கு.
இதுக்குள்ளே அதுக்குள்ளே இங்கே இதுக்குள்ளே இங்கே முடியாது, இங்கே கொஞ்சம் வேலை இருக்குது. இங்கே நான் வேலையை முடிச்சுட்டு தான் வரணும். இல்லைன்னா அப்புறம் எப்படி காசு பெரட்டுறது? வெறும் பார்த்துட்டு இருந்து இங்கே போய் வேலைகளை முடிச்சாதானே கையில் காசு நிற்கும்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்
சரி, இந்த நம்பர் ஷோ போட்டுங்கண்ணா, ரமேஷ்னு சொல்லிட்டுட்டோம்.
ஆ ரைட்டு.
ஓகே, ரொம்ப நன்றி அண்ணா, வணக்கமும். ஆளுங்க மத்திய பேசக்கூடாதுன்னா வெளியே வந்து பேசுங்க, ரொம்ப சீக்கிரட்டிக் கணக்குண்ணா.
Ah okay okay okay.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றி, வணக்கம் வணக்கம்ண்ணா. Okay, thanks.